ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பன்னாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ சூட்சும ஒரு கொள்கைகளை பிரதிபலிக்கும் விதமாக பல வீடியோக்களை போட இருக்கிறேன். எனது சேனல்ல அஸ்ட்ரோ சாய் செல்வங்கிற சேனல்ல 1000க்கும் மேற்பட்ட பயனுள்ள வீடியோக்கள் இருக்குது. உயிர்காரகங்கள் ஜடக்காரகங்களை பிரிச்சறிகிற முயற்சியில இறங்கி இருக்கிறேன். கிரக ஆதிபத்திய காரகத்துவங்களையும் பிரிச்சறிகிற அமைப்புல நான் சொல்றேன். குருஜி அவர்கள் அவர்களுடைய ஒரு நல்லாசான், அவர் தனக்கு தெரிந்த விஷயங்களை அப்படியே சொல்றாரு. ஜோதிடம் தனக்கு பின்னு வளரணும் அப்படிங்கிற அமைப்புல ஜோதிடர் மறுப்பாளர்கள், இறை மறுப்பாளர்கள் சிறிய அளவில் இருக்கக்கூடிய இந்த பூமியில தாக்குதல் பெருசா இருக்க போறதில்லை. அந்த பெர்சன்ட் குறைஞ்சிக்கிட்டே வரணும். அப்ப ஆன்மீகம் தான் பெருகணும் அப்படிங்கிற ஆன்மீகம் தான் எந்த நாட்டில் ஆன்மீகம் பகுத்தறிவு இல்லை, பகுத்தறிவுன்னு சொல்லிக்கிட்டு தங்களை தான் ஏமாத்துற விஷயம் எங்கேயுமே இல்லை, எங்கேயாவது இருக்கு. அப்ப நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு கை ஓசை தராது, ஒவ்வொருத்தரும் இந்த அமைப்பை நம்ம வந்து சொல்லணும். ஜோதிடம் வந்து ஒரு அப்பட்டமான பொய் அப்படின்ட்டு சிந்தனை திறனற்ற பகுத்தறிவாத இயக்கத்தை சேர்ந்த ஒருவர் வந்து இப்பதான் அந்த காணொலியை பார்த்தேன். அவருக்காக என்னத்தை பதில் சொல்றது, இருந்தாலும் சொல்லி ஆகணும் அப்படிங்கிற அமைப்புல அதெல்லாம் அடுத்தடுத்து வரும். அவர் யாகத்தை பத்தி தான் சொல்லியிருக்காரு, ஹோமத்தை பத்தி, அதுக்கெல்லாம் பதில் இருக்குது. சில விஷயங்கள்லாம் இருக்கு, அதை போட்டுக்கலாம். இப்போதைக்கு இந்த கிரக சுபத்துவ பாவத்துவ அமைப்பை நம்ம வந்து கை தூக்கி பிடிக்கணும். உண்மை அதுல இருக்கு, வேற எதுலையும் இல்லை. அப்ப இப்ப என்ன சொல்ல போறேன்னா, இதுல கிரக சுபத்துவ பாவத்துவ அந்த அமைப்புல இந்த ஜாதகத்துல தாயின் நிலையை விளக்க போறேன். பெற்ற தாயின் நிலையை விளக்க போறேன். தாயாராக இருக்காரா, தாய் இருக்காரா, தாயாராக இருக்காரா, வித்தியாசம் இருக்கு. அவருடைய அமைப்பு என்ன அப்படிங்கிறத விளக்க போறேன். இதுக்கு கிரக சுபத்துவ பாவத்துவத்தின் அடிப்படையில தான் விளக்குறேன். சார அமைப்பு கிடையாது, சந்திரனுக்கு தான் சாரம். இந்த இடத்துல முக்கியமா சொல்ல வேண்டிய ஆகணும். தாயாரை தானே விளக்க போறேன், சாரம் எதுக்கு எடுக்கிறீன்னு ஒருத்தர் கேட்பாரு கண்டிப்பா. அப்ப அதுக்கான பதில் இதுதான். சந்திரன் தாயாரா போயிட்டார்ல, மாதா காரகனா எடுத்து தானே ஆகணும். அப்ப தசாபுத்தி அமைப்புகளை எடுக்கக்கூடிய அமைப்புல இந்த சந்திரன் சாரம் வரும். வரும்பொழுது இந்த இடத்துல சந்திரனை தாயாருக்கு அந்த சாரநாதனை பார்க்க போறதில்லை. இதைத்தான் நீங்க பார்க்கணும், கண்டிப்பா பார்க்க போறதில்லை. அதை ஒதுக்கி வச்சுட்டு தான் அந்த பலனை சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி எனது அஸ்ட்ரோ சாய் செல்வம் யூடியூப் சேனல்ல 1000க்கும் மேற்பட்ட மிக பயனுள்ள வீடியோக்கள் இருக்கு, பார்த்து பயன்பெறுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தெய்வ கடாட்சம் புதிய வரலாறு அப்படிங்கிற இதுல சேனல்லையும் நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்றேன், பாருங்கள். உங்களுக்கு தேவையான ஜாதகத்தில் எந்த ஒரு விஷயமானாலும் கிரக பாவக சுபத்துவ பாவத்துவத்தின் அடிப்படையில கிரக விளக்கத்தோடு பலன்களை தெரிந்து கொள்ளலாம். திரையில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நமக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா மிக தெளிவாக உங்களது பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி.
இப்ப கிரக பாவக சுபத்துவ அடிப்படையில இதுதாங்க தலைப்பு. இனிமே போடக்கூடிய வீடியோக்கள் அதுல தாங்க வரும். இப்போதைக்கு இது தேவை அப்படிங்கிற அமைப்புல எதுல உண்மை இருக்கோ அதைத்தான் நம்ம தூக்கி பிடிக்கணும். அதாவது ஒருத்தருக்கு வந்து ஜோதிடமோ மற்ற விஷயமோ எதுவா இருந்தாலும் தனக்கு தெரியுது இதை உண்மை இல்லைன்னு, அதை வந்து நம்ம வெளிக்காட்டாம இருந்தா அது மாதிரி துரோகம் உலகத்துல எதுவும் இல்லை. இப்போ ஜோதிடத்துறையில கண்டிப்பா சொல்லி ஆகணும். ஜோதிடர்கள் வந்து பல பல கருத்துக்கள் இருக்கிறதுனாலதான் இந்த ஜோதிட மறுப்பாளர்கள் வந்து வர்றாங்க உள்ள. சரியா? அப்ப இணைந்து செயல்படாட்டாலும் அவங்களுக்கு விருப்பம் இல்லாட்டாலும் தவறாக வழிகாட்டக்கூடிய ஜோதிடர்கள் விருப்பம் இல்லாட்டாலும் உண்மையை உணர்ந்தவர்கள் வந்து உறக்க கூறணும். அதைத்தான் நான் கூறிட்டு வர்றேன். இப்ப இதுல வந்து தாயார் அமைப்பை பார்ப்போங்க. தாயாருக்கு என்ன பார்க்கணும்? ஒவ்வொரு விஷயத்துக்கும் பாவகம். பாவகம்னா என்னது? நான்காம் வீடு, பாவக அதிபதி, அந்த வீட்டுடைய அதிபதி. கடக வீடு, தாயாரை குறிக்கும் கடக வீடு. ராசிக்கும் பார்க்கலாம் நாலாம் இடத்தை. இப்படி பார்த்தோம்னா தாயார் இருக்காரா இல்லையா, சுபத்துவ பாவத்துவம் தான், வேற எண்ணம் இல்லை. நீங்க வேற வகையில போனீங்கன்னா பலன் பார்க்கவே முடியாதுங்க. ஜாதக பலன் கேட்கிறவங்களும் இந்த சனியை வந்து முழு பாவக்கிரகம் மனசுல இருத்தணும். செவ்வாய் வந்து நல்லவன் கெட்டவங்கிறத மனசுல இருத்தணும். கிரக அதாவது வெளிச்சம் இருளுங்கிற ஜோதிடத்தை உணரணும். அப்படித்தான் இருக்குன்னு உணர்ந்துக்கணும். அப்பத்தான் நாங்க சொல்ற பலன்கள் நீங்க ரிசீவ் பண்ண முடியும். இதையெல்லாம் நான் ஒரு முன்னுரையாக சொல்லிட்டு தான் என் வாடிக்கையாளர்கிட்ட நான் ஆரம்பிப்பேன் ப்ரிடிக்ஷனே. இப்ப பாருங்க, நான்காம் இடத்தை பார்ப்போம். முதல்ல குரு உச்ச குரு புதன் அங்கே இருக்காங்க. அப்ப இந்த மாதிரி உச்ச குரு இருக்கும்போது நம்ம அம்சத்தை பார்க்க தேவையில்லை. இப்ப இதுவே வந்துருச்சே, பாதிக்கு பாதி 50% வந்துருச்சுல்ல. அடுத்து சந்திரனை பார்ப்போம். மாதா காரகன் சந்திரன். சந்திரன் வந்து ஒளி நிலையில இருக்க சுக்குல நவமி, இடம் கொடுத்த கிரகமும் நல்லா தான் இருக்கு. ராசிக்கு நான்காம் இடத்தை உச்ச குரு பார்க்கிறார். பிறகு என்ன? தாயார் சத்தானவர் சொல்லிடலாமா? கண்டிப்பா. சரி, இன்னொன்னு நம்ம பார்க்கணும்ல, எந்த கிரகம் தொடர்பு கொள்ளுது? சந்திரனுக்கு சுக்கிரன் தொடர்பு கொள்ளல. இந்த கெபாசிட்டர் அவர் பார்த்தாகணும். சனி அதாவது சனி மட்டும் பார்க்கல, ராகோட நெருக்கமாய் பார்க்கிறாரு. செவ்வாயும் தொடர்பு பெற்று பார்க்கிறாரு. அப்ப இந்த செவ்வாய் வந்து சுபத்தன்மையா இருக்காரு. இந்த ராகு சனிக்கு இடம் கொடுத்த கிரகம் ஓரளவு சுபத்தன்மையா இருக்கு. அப்ப இந்த இடத்த பார்க்கிற மாதிரி நமக்கு தெரியும். வாக்கிய பண்டிதர்கள் பார்க்கட்டும், பார்க்குன்னு சொல்லிடுவாங்க. இப்ப 16 டிகிரி பாகையில சனி இருக்கு, இங்க சந்திரன் 2 டிகிரியில பார்வை விலகுது. இப்படி இருக்கிறதையும் நம்ம பார்க்கணும். இதுவும் சுபத்துவம் தானே, பார்வை புள்ளியின் சுபத்துவம். இப்ப ஒளிமைய புள்ளின்னு ஐயா சொன்னாங்க. இந்த ஜோதிட பேரறிஞர் இருக்கார்ல, சிவகங்கை ஜோதிடர், அவர் என்ன சொல்றாரு? ஒளிமைய புள்ளி பெரிய விஞ்ஞானி இவருங்கிறார். ஒளிமைய புள்ளி அழகா நியூட்ரின்னு சொல்றாங்கல்ல, அது எனக்கு தெரியல சயின்ஸ்ல. எல்லாத்துக்குமே நடுப்புள்ளியை பார்க்கணும்னு விஞ்ஞானத்துல சொல்லுது. நியூட்ரின் தான் நினைக்கிறேன். அப்ப எல்லாமே அந்த ஒரு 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 சக்கரத்தை சுத்தி விட்டோம்னா நடுப்புள்ளியில அது வந்து குவியும். ஒரு லென்ஸ் எடுத்து இப்படி பார்த்தோம்னா அந்த நடுப்புள்ளி தானே எல்லாத்தையும் குவிக்குது. அப்ப ஜோதிடத்துல வந்து கிரகம் பார்க்குதுன்னா எல்லாம் பார்க்கறது இதாயிருமா? ஒரு உச்ச கிரகம் நடுப்புள்ளியில ஒரு கிரகத்தை பார்க்குது, நிச்சயம் அந்த கிரகம் நல்ல நல்ல பலனை செய்யும்னு சொல்லிடலாம். அந்த இடம் கொடுத்த கிரகத்தை பார்த்து நம்ம சொல்லணும். ஒரு நீச கிரகம் நடுப்புள்ளியில பார்க்குது, அதுக்கு தக்கன பார்க்குதுன்னு அர்த்தம். ஒரு நீச கிரகத்தை இன்னொரு சுபக்கிரகம் பார்த்து, நீச கிரகம்னா சுபக்கிரகம் நீசமாயிருக்குன்னு அர்த்தம். அதை இன்னொரு கிரகம் பார்த்து அப்புறம் ஒளி செய்யுதுன்னா அதுக்கு ஒரு பலன். அதுதானே அவர் ஒளிமைய புள்ளின்னு சொல்றாரு. புரியாதவங்களுக்கு நம்ம என்ன சொல்றது? இந்த ஒளிமைய சனியுடைய ஒளிமைய புள்ளி இங்க சந்திரனுக்கு விழுகிறாங்க. இவ்வளவுதான் பாயிண்ட். இப்ப ராசிக்கு 4 வெளிச்சம், கடக வீடு வெளிச்சம், சந்திரன் நல்ல பௌர்ணமி நோக்கி வெளிச்சம், இடம் கொடுத்த கரண வெளிச்சம், சூரியனுக்கு அவ்வளவு போகல, 14 பாகதான் நிற்கிறாரு. சனியுடைய பார்வை விலகுது, சனி தூக்கி எறிகிற அந்த வாள் சந்திரன் மேல படலை. இதனாலதான் தாயார் வந்து 71 வயசு. இப்ப சனி நேர பார்க்காதனால சுயநலம் அவங்ககிட்ட கிடையாது. சந்திரன் இருக்கக்கூடிய சுக்கிரன் சூரியனோட சேர்ந்தனால கொஞ்சம் அதிகாரம் உள்ளவங்க, குரு இருக்கிறனால நல்லவங்க, புதன் இருக்கிறனால யூகம். இப்படிலாம் சொல்றேன். சொல்லும் பொழுது நம்மகிட்ட பலன் கேட்கிறவங்க அப்படியே ஆனந்தமாக்குறாங்க. காரணம், இதுக்கெல்லாம் காரணம் மேன்மை மிக்க ஆசான் குருஜி அவர்கள் தான். அந்த பெருமையில அவருக்கு தான். நம்ம கருவி, அந்த கருவின்னு சொல்றோம். நம்மளும் நமக்கு தெரிஞ்ச நம்மளோட உயரம் முதல்ல தெரியும் ஜோதிடர்களுக்கு. அவங்களுக்கு நமக்கு என்ன பிராப்தம் இருக்குன்னு முதல்ல பார்த்து எடுத்தாங்க. அந்த பிராப்தத்துக்கும் நம்ம முயற்சி செய்யணும். நம்ம ரெக்க சின்னதாக வச்சுட்டு வானத்துல பறக்கிறதுக்கு முடியாது. அது அவங்களுக்கு உள்ள பிராப்தம். இதெல்லாம் வந்து இப்படிலாம் ஜோதிடர்கள் உணர்ந்தா சண்டையே வராது. அதெல்லாம் உணராதனால தானே பல விஷயத்தையும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. குருஜியாவுக்கு குருதசை என்ன படுத்த போது பார்ப்போம் பார்ப்போம்னு மாறு தட்டுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் நடக்க போறதில்லை. அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆக இங்க வந்து ஒரு ஜாதகத்துல அந்த ஜாதகம் இல்லாம உறவு முறையில நல்லா சொல்லலாம், உயிர்காரகம். அப்ப இந்த தாயார் 71 வயசு வரை குற்றமுறை ஒரு வஞ்சகம் எதுவுமே வெற்ற இல்லைங்கிறத நான் இவங்களை பார்க்கவே இல்லை. ஜாதகர் கூட ஆன்லைன்ல தான் வந்தாரு. அப்ப அப்படித்தாங்க எங்க அம்மான்னு சொல்றாங்களே, எதை வச்சு சொன்னோம்? கிரக சுபத்துவ பாவத்துவம் தானே, இதுதானே காலத்துக்கு நிக்க போகுது. உங்கள் ஜாதகத்துல தாயார் நிலை அறியணுமா, தன் மனசின் நிலை அறியணுமா, எதை பார்க்கணும்? இந்த திரையில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நமக்கு தொடர்பு கொள்ளுங்க. கட்டண முறையில் தொழில்முறை ஜோதிடம் கட்டண முறையில் தெளிவாக கிரக விளக்கத்தோடு நெடு நேரம் உங்களுக்கு விளங்க வைப்பேன். அதான் என்னுடைய தனிச்சிறப்பு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.